அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது tnpsc unit நைன்லேருந்து டெஸ்ட் நம்பர் த்ரீ வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? டென்த்து ஸ்டாண்டர்ட் geography லேருந்து தான் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவோட லாஸ்ட்டில் எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை அணில் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை அணில் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் வருஷநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி மலைக்குன்றுகளில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை அணில் சரணாலயம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அடுத்த வினா, வருஷநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி மலைக்குன்றுகளில் உற்பத்தியாகும் ஆறு எது? வருஷநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி மலைக்குன்றுகளில் உற்பத்தியாகிற ஆறு எது? ஆன்சர் வைகை ஆறு. வைகை ஆறு. அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? கூற்று ஒன்று, மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு நோக்கிய நீட்சி வருஷநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி குன்றுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. கூற்று ரெண்டு, இங்கு மேகமலை, கழுகுமலை, குரங்கணி மலை, சுருளி மற்றும் கும்பக்கரை நீர்வீழ்ச்சியெல்லாம் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இதில் வருஷநாடு மற்றும் ஆண்டிப்பட்டி குன்றுகளில். ஸோ இதில் சரியானது அப்படின்னா முதல் கூற்றும் சரி, இரண்டாவது கூற்றும் சரியாக இருக்குது. ஓகேவா? அடுத்த வினா, அகத்தியர் மலைகள் என்று அழைக்கப்படும் மலை எது? அகத்தியர் மலைகள் என்று அழைக்கப்படும் மலை எது? ஆன்சர் பொதிகை மலை. பொதிகை மலை. அடுத்த வினா, களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் பொதிகை மலை. பொதிகை மலை. அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? கூற்று ஒன்று, பொதிகை மலையின் பெரும்பகுதி திருநெல்வேலி மாவட்டத்திலும் இதன் தென் சரிவு கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அமைஞ்சிருக்கு. கூற்று ரெண்டு, மேற்கு தொடர்ச்சி மலையின் உயிர்வன்மை செறிந்த ஒன்றாக இது திகழுது அப்படிங்கிறாங்க பொதிகை மலை. இந்த கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னா முதல் கூற்றும் சரி, இரண்டாவது கூற்றும் சரிதான். அடுத்த வினா, மகேந்திரகிரி மலைக்குன்றுகளின் சராசரி உயரம் என்ன? மகேந்திரகிரி மலைக்குன்றுகளின் சராசரி உயரம் என்ன? ஆன்சர் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு மீட்டர். அதாவது மகேந்திரகிரி மலைக்குன்றுகளோட சராசரி உயரம் தான் இது, ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு மீட்டர். அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? கூற்று ஒன்று, மகேந்திரகிரி மலைக்குன்றுகள் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களின் எல்லை பகுதிகளாகவும் மேற்கு தொடர்ச்சி மலையின் தென்பகுதியாகவும் இருக்குது மகேந்திரகிரி மலைக்குன்றுகள். கூற்று ரெண்டு பாருங்க, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சோதனை உந்து விசை செயற்கைக்கோள் ஏவுதளம் இந்த மலையோட அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு மகேந்திரகிரி மலைக்குன்றுகளில். இதில் எது சரியானது அப்படின்னா இதுலேயும் முதல் கூற்று சரி, இரண்டாவது கூற்றும் சரி.
காவலூர் வானவியல் தொலைநோக்கி மையம் எங்கு அமைந்துள்ளது? காவலூர் வானவியல் தொலைநோக்கி மையம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஜவ்வாது மலையில் அமைஞ்சிருக்கு. ஜவ்வாது மலையில். அடுத்த வினா, ஜவ்வாது மலையின் உயரமான சிகரம் எது? ஜவ்வாது மலையோட உயரமான சிகரம் எது? ஆன்சர் மேல்பட்டு அப்படிங்கிற சிகரம் தான், மேல்பட்டு. அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? கிழக்கு தொடர்ச்சி மலையின் நீட்சியான மலைகள் திருவண்ணாமலை மற்றும் வேலூர் மாவட்டங்களில் பரவி இருக்கு. கல்வராயன் மலை ஜவ்வாது மற்றும் சேர்வராயன் மலையில் உடன் இணைந்து காவிரி மற்றும் பாலாறு ஆகியவற்றின் வடிநில பகுதியை பிரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் எது சரியானது? முதல் கூற்றும் சரி, இரண்டாவது கூற்றும் சரி. அடுத்த வினா, கல்வராயன் மலையில் தென்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுது? கல்வராயன் மலையில் தென்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பெரிய கல்வராயன், பெரிய கல்வராயன். அடுத்த வினா, ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு மலை வாழிடம் எங்கு அமைந்துள்ளது? ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு மலை வாழிடம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் சேர்வராயன் மலையில் அமைஞ்சிருக்கு, சேர்வராயன் மலை. அடுத்த வினா, சேர்வராயன் மலையில் அமைந்துள்ள உயரமான சிகரம் எது? சேர்வராயன் மலையில் அமைந்துள்ள உயரமான சிகரம் எது? ஆன்சர் சோலைக்கரடு, சோலைக்கரடு. அடுத்த வினா, மருதுவாழ் மலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? மருதுவாழ் மலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது மேலும் சில மலைகள் பார்க்குறோம். கோயம்புத்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மருதமலை, வெள்ளையங்கிரி மலை மற்றும் ஆனைமலைலாம் இருக்குது. தருமபுரி அப்படின்னு வந்துக்கிட்டிங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் தீர்த்தமலை இருக்குது, சித்தேரி, அடுத்தது வத்தல் மலை அப்படின்றது இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனிமலை இருக்குது, கொடைக்கானல் இருக்குது. ஈரோட்டில் சென்னிமலை மற்றும் சிவன் மலை இருக்குது. வேலூர் மாவட்டத்தில் ஜவ்வாது, ஏலகிரி மற்றும் ரத்தின மலைகள்லாம் அமைஞ்சிருக்கு. நாமக்கல்லில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொல்லிமலை இருக்குது. சேலத்தில் சேர்வராயன் கஞ்சமலை மற்றும் சுண்ணாம்பு குன்றுகள் இருக்குது. விழுப்புரத்தில் கல்வராயன் மற்றும் செஞ்சி மலை இருக்குது. பெரம்பலூரில் பச்சை மலை இருக்குது. திருநெல்வேலியில் மகேந்திரகிரி மற்றும் அகத்திய மலை இருக்குது. நீலகிரியில் நீலகிரி மலை இருக்குது. ஓகேவா? அடுத்த வினா, அரப்பளீஸ்வரர் கோயில் எங்கு அமைந்துள்ளது? அரப்பளீஸ்வரர் கோயில் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் என்ன? கொல்லிமலையில் அமைஞ்சிருக்கு அரப்பளீஸ்வரர் கோயில். தமிழ்நாட்டில் உள்ள பீடபூமியின் பரப்பளவு என்ன? தமிழ்நாட்டில் உள்ள பீடபூமியின் பரப்பளவு என்ன? அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர், அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர். அடுத்த வினா, பாராமஹால் பீடபூமி எந்த பகுதியில் அமைந்துள்ளது? பாராமஹால் பீடபூமி எந்த பகுதியில் அமைந்துள்ளது? வடமேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு, வடமேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. அடுத்த வினா பாருங்க, கோயம்புத்தூர் பீடபூமியை மைசூர் பீடபூமியில் இருந்து பிரிக்கும் ஆறு எது? கோயம்புத்தூர் பீடபூமியை மைசூர் பீடபூமியில் இருந்து பிரிக்கும் ஆறு எது? மோயர் ஆறு. மோயர் ஆறு தான் கோயம்புத்தூர் பீடபூமியை மைசூர் பீடபூமியிலிருந்து பிரிக்குது.
அடுத்த வினா, தமிழ்நாட்டில் காணப்படும் சமவெளிகளை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? தமிழ்நாட்டில் காணப்படும் சமவெளிகள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு? ஆன்சர் என்ன? இரண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க, உள்நாட்டு வெளிநாட்டு அப்படின்ட்டு. ஓகேங்களா? உள்நாட்டு சமவெளிகளை உருவாக்கி உள்ள ஆறுகள் எது? உள்நாட்டு சமவெளிகளை உருவாக்கி உள்ள ஆறுகள் எது? ஆன்சர் என்ன? பாலாறு, பெண்ணையாறு, காவிரி மற்றும் தாமிரபரணி தான் உள்நாட்டு சமவெளியை உருவாக்கி இருக்கிற ஆறுகள் தான். அடுத்த வினா, சோழ மண்டல சமவெளி என அழைக்கப்படும் சமவெளி எது? சோழ மண்டல சமவெளி என அழைக்கப்படும் சமவெளி எது? ஆன்சர் என்ன? கடற்கரை சமவெளி. கடற்கரை சமவெளி. அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், கடற்கரை சமவெளியானது சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது. இந்த சமவெளி கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கும் ஆறுகள் உருவாக்கப்பட்டுள்ளது, ஆறுகளால் உருவாக்கப்பட்டிருக்கு. ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் கடற்கரை ஓரங்களில் உருவாக்கப்பட்ட மணல் குன்றுகள் தேரி என்று அழைக்கப்படுது, தேரி என்று அழைக்கப்படுறதா சொல்கிறாங்க. அப்போ முதல் மூன்று கூற்றுமே சரிதான். அடுத்த வினா, தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற கடற்கரைகள் எது? தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற கடற்கரைகள் அப்படின்னா மெரினா கடற்கரை, எலியட் கடற்கரை, கோவளம் கடற்கரை, வெள்ளி கடற்கரை எல்லாமே புகழ்பெற்ற கடற்கரைகள் தான். தமிழ்நாட்டின் வற்றாத நதி எது? தமிழ்நாட்டின் வற்றாத நதி எது? ஆன்சர் என்ன? தாமிரபரணி வற்றாது. ஏன்னா அது தென்மேற்கு பருவ காற்றிலையும் மழை பெறும், வடகிழக்குலேயும் மழையை பெறுது. ஓகேங்களா? அதனால் அது வந்து வற்றாத நதியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட வீடியோ முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.